ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி குடமிளகாயும் வெங்காயமும் வச்சு ஒரு ஈஸியான சப்பாத்திக்கு செய்யக்கூடிய டிஷ்ஷு தாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. வெங்காயம் குடமிளகாயை கட் பண்ணிட்டோம்னா செய்கிறது ரொம்ப ஈஸி. சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா குடமிளகாய் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பசங்களும் குடமிளகாய் விரும்பி சாப்பிட்ருவாங்க. பெரியவங்களே அதிகமாக இதை குடமிளகாய் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்கங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். குடமிளகாயை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீட்டு வாக்கில் ஒரு குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம், இதையும் நம்ம நீட்டு சைஸில் நீள் வாக்கில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு அரை துண்டு இஞ்சியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லையும் தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கட் பண்ண குடமிளகாய் இதையும் சேர்த்துப்போம். மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இருக்கிற வெங்காயத்துலேயே தண்ணி வரும் இல்லையா, அதுலேயே கிளறி விட்டு வச்சுப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சோன்னா பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, இஞ்சி பூண்டு இந்த பச்சை வாசனை நல்லா போனது பிறகு பாருங்கள் கலர் நல்லா மாறிடுச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குடமிளகாயும் வெங்காயம் இது கூட சேர்த்துப்போம்.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து பாருங்கள், வதங்கிருச்சு. இது ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு முக்கால் பதம் வதங்கினா போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன், இது கூட சேர்த்துக்குவோம். இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க, இதில் உள்ள தண்ணியே போதும். தயிர் ஊற்றியாச்சு. மேலே கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா அருமையான வெங்காயம் குடமிளகா வச்சு ஈஸியான ஒரு டிஷ்ஷுங்க. சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். தயிர் ஊற்றினோடனே இங்கே டேரெக்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை கிளறிட்டு இறக்கணும்னா சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆகிடும். சா சப்பாத்திக்கு டக்குன்னு செய்யக்கூடிய கிரேவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.